ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க எங்கள் ஊர் கம்மாய். கம்மாயில் இறங்கி அப்படி எண்ணத்தை போய் நான் அடுத்த கரையில் பறிச்சுட்டு இருக்கேன்னா எனக்கு தேவையான மூலிகை இலைகளை தாங்க எடுத்துகிட்டு இருக்கேன். எதுக்காகன்னு வந்து பார்த்திங்கன்னா கோமியம் பூச்சி வெரைட்டி தயாரிக்கிறதுக்காக தாங்க. இதை பற்றின ஒரு டீட்டெயில்டு வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக தான். இதுக்கு முன்னாடியுமே ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன், வேணுன்றவங்க அதுலேயுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து என்னென்ன பயன்படுத்துகிறேன், இதில் எந்த இலைகள் எப்படி பயன்படுத்துகிறேன் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இங்கே பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த எல்லா இலைகளையுமே நான் வந்து பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் இந்த எல்லா இலைகளும் பயன்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. உங்ககிட்ட ஏதாவது ஒரு 5 வகை மூலிகை இலைகள் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக இந்த துத்தி இலை, துளசி, அரளி, அதுக்கப்புறம் வெற்றிலை, தும்பை, கற்றாழை, பப்பாளி, இந்த பிரண்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தும்டிங்காய் எல்லாம் கூட வந்து கடையில் இப்போ கிடைக்குது. இதெல்லாமே கூட நம்ம வந்து பயன்படுத்தலாங்க. இது எல்லாத்தையுமே வந்து முன்னாடியெல்லாம் நான் வந்து உரல் உலக்கை வச்சு இடித்து தான் வந்து போடுவேன். அது வந்து இடிச்சிட்டு அது எல்லாத்தையும் வந்து கையில் எடுத்து போடுறப்ப அந்த கை கசப்பாகி போகுதுங்க. அது தெரியாமல் வாயில் பட்டுடுச்சுன்னா கூட அந்த கசப்பு வந்து, அதாவது எப்படி சொல்கிறது, எச்சில் ஊற ஊற வந்து அந்த கசப்பு இருந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு தும்டிங்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கசப்பு. அதனால் நான் வந்து 2-3 டைம் வந்து இந்த மெத்தடு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுவுமே நல்லா தான் ஒர்க் அவுட் ஆகுதுங்க. நீங்களுமே வந்து இதையே ட்ரை பண்ணுங்கள். என்னென்னா உரலில் போட்டு இடிப்பாங்க ஒருத்தங்க, அது வந்து ரொம்ப கசப்பாகி போகுது. அதனால தான் நான் இதை சொல்கிறேன். மொதல் நாளே வந்து இந்த மாதிரி கோமியம் பிடிச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்து வெட்டி வச்ச எல்லா இலை தழைகளுமே வந்து போட்டுட்டு டெய்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலக்கி விட்டுகிட்டே இருக்கணும். 5வது நாள் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளே வந்து நான் கோமியத்தை எடுத்து வச்சுருவேன் இதிலேருந்து தனியாக. இதில் வந்து பால், தயிர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் அரைச்சி போட்டு அப்படியே தெளித்து விடுவேன். இது வந்து நீர் சத்து உரமாகவும் இருக்கும், அட் the same time வந்து பூச்சியுமே போயிடும். இது அவ்வளோ நாற்றம் அடிக்குங்க. அதுதான் இதில் ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த நாற்றத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பூச்சியும் பயந்து ஓடிடும், ஒன்று கூட இருக்காது. அவ்வளோ 100% ரிசல்ட் கிடைக்குது. இதுக்கு நானே வந்து ஆதாரம்னு சொல்லலாம். என்ன பூச்சி விரட்டி போடு நீ, ஆஹா இதுதான் எனக்கு எப்போவுமேன்ற மாதிரி ராஜான்ற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம கிரவுண்ட் கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் பந்தல் போட்டு வச்சுருந்தோம். அது ஒன்று கூட காயே பிடிக்கல. பிஞ்செல்லாம் நிறைய இறங்குது, ஆனால் வந்து காய் கொட்டிடுது, அவ்வளோ பூச்சாக இருந்தது. அதுக்கெல்லாம் கூட இதை தான் நான் தெளித்து விட்டுருக்கேன். புளிச்சக்கீரைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சிட்டம் கட்டின மாதிரி அந்த தளிர்கள் இருக்குது. அதுக்குமே இதுதான் தெளித்து விட்டுருக்கேன். வெண்டைக்காய் செடி, சிகப்பு வெண்டை, உருட்டு வெண்டைக்கெல்லாம் கூட இதை தான் தெளித்து விட்டுருக்கேன். எனக்கு ஆல் டைம் ஃபேவரட்டுங்க இந்த முள் கத்திரி. இந்த பூச்சி வரட்டி இல்லாததுனால நான் வேறு எதுவும் பூச்சி வரட்டி யூஸ் பண்ணலை. அந்த 4 செடி வந்து காஞ்சி போச்சு இந்த பூச்சால், மாவு பூச்சால். இப்போதைக்கு இதை தெளித்து விட்டுருக்கேன். ஒவ்வொரு இலையாக திருப்பி ஒவ்வொன்றா பார்த்து தெளித்து விட்டுருக்கேன்.
எதுக்காக அந்த 4 செடி காய விட்டீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கலாம் நீங்கள். நம்ம எதுக்காக வீட்டில் வந்து தோட்டம் வைக்கிறோம்? எந்த மருந்தும் பயன்படுத்தாமல் நேச்சுரலாக நம்ம சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக தான். அந்த செடி இருந்தால் இருக்கட்டும், இல்லைன்னா போகட்டும், நம்ம எதுக்கு கெமிக்கல் யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய எண்ணமாக இருந்தது. அதனால் நான் வந்து எதுவுமே வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணலை. அது இந்த செடி எல்லாத்துக்குமே கூட இருக்குது. பூச்சி வெரைட்டி தான் நான் போட்டிருக்கேன். மாவு பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குது எனக்கு. இதுதான் நான் வந்து பயன்படுத்தியிருக்கேன். ஊதா கத்திரி, முள் கத்திரி, உஜாலா கத்திரி, அதுக்கு வந்து சேலம் முள் கத்திரியுமே வந்து ஒரு 3 செடி இருக்குது. அதுக்குமே வந்து நான் இது தாங்க பயன்படுத்தியிருக்கேன். என்னென்னா எனக்கு இதில் வந்து 100% ரிசல்ட் இருக்குது. அதனால் நான் இதை நம்பி இதை தான் பயன்படுத்துகிறேன். நம்ம அளவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கூட இலை வந்து கண்டிப்பாக கருகிடுங்க. மாடியில் இருக்கிற எல்லா செடிகளுக்குமே கூட நான் இதை தான் வந்து பயன்படுத்துகிறேன். அளவு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இது கோமியம் வந்து ஒரு பங்குனா 3 பங்கு நான் வந்து தண்ணி வந்து பயன்படுத்திக்கிறது. நீங்களும் இந்த மாதிரி நேச்சுரலான ஃபர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல விஷயமே இருக்குங்க. நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா 2K subscriber வந்து ரீச் ஆகிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள்ங்க. நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.